ஓம் நம சிவாயா. இன்னைக்கு வெள்ளை யானை சாபம் தீர்த்தது படலம் எப்படின்னு பார்க்கலாம். பாரத தேசத்தில் பல புண்ணிய நதிகள் இருக்குது. இவற்றுள்ள என்றைக்குமே வற்றாத ஜீவ நதிகள் எல்லாமே அவற்றுள்ள சிறந்தது கங்கை நதி. இந்த புனிதமான கங்கை நதிக்கரையில் ஒரு சமயம் துர்வாச மகரிஷியானவர் காசி க்ஷேத்திரத்தில் சிவாகம முறைப்படி ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சு வணங்கி வந்தார். முனிவரோட பூஜையை ஏற்று மகிழ்ந்தவரான சிவபெருமான் தன்னுடைய திருமுடியிலிருந்து மிகவும் மணம் வீசும் பொன் தாமரை மலர் ஒன்றை கீழே விழும்படி அருளினார். சிவபெருமானோட திரு அருளினால கிடைக்கப்பெற்ற அந்த மலரை துர்வாச முனிவர் மிகுந்த பக்தியோட தன்னுடைய இரு கரங்களிலும் ஏந்தி கொண்டார். அந்த மலரை தன்னோட கண்களில் ஒற்றி கொண்டார். பெரும் மகிழ்ச்சி அடைந்த மகரிஷி அந்த பொன் மலருடன் தேவலோகம் புறப்பட்டார். துர்வாசர் ஸ்வர்கலோகத்தை அடைந்த சமயம் தேவேந்திரன் என்ன பண்ணினா, அசுரர்களை எல்லாத்தையும் அழிச்சிட்டு வெற்றி பெற்ற பெருமிதத்தோட ஸ்வர்கலோகத்துக்கு திரும்பி கொண்டே இருந்தான். பலவிதமான வெற்றி சின்னங்களுடனும் குதூகலத்துடனும் இந்திரன் வந்து கொண்டிருப்பதை துர்வாசர் கண்டார். தேவர்கள் இந்திரன் அருகில் வந்து பல பொருட்களை தன்னுடைய காணிக்கையாக கொடுத்தா தேவர்கள். இந்த காட்சியை துர்வாசரும் பார்த்துட்டு இருந்தார். தன்னுடைய கையில் இருந்த சிவ பூஜை பொருளான பொன் தாமரை மலர் தான் அவர்கிட்ட இருந்தது. அதை தன்னோட ஆசி பொருளாக இந்திரன்கிட்ட கொடுத்தார். இந்த இந்திரன் என்ன பண்ணா, செல்வ செருக்கால அவனுக்கு மதி இழந்து போயிடுத்து. துர்வாசரை மதிக்காம யானை மீது அமர்ந்தபடியே பொற்றாமரை மலரை ஒரு கையால் நீட்டி பெற்றுக்கொண்டான். அந்த மலரையும் என்ன பண்ணினா, புனிதத்தன்மையை அறியாத இந்திரன் அதை தன்னோட வாகனமாகிய வெள்ளை யானையின் மத்தகத்தின் மேலே வைத்தான். ஆனால் ஐராவதமாகிய அந்த வெள்ளை யானை அந்த சிவமலரை அலட்சியமாக தன்னோட துதிக்கை கொண்டு கீழே தள்ளியது. அதனோட நில்லாம காலினால் மிதித்து உரு தெரியாதபடி சின்ன பின்னப்படுத்திடுத்து. சிவபூஜை பொருளான பொன் தாமரை மலர் அவமதிக்கப்பட்டதை கண்ட துர்வாச மகரிஷிக்கு தாங்க முடியாத பெரும் கோபம் வந்துடுத்து. கண்களில் கோபக்கனல் கொழுந்து விட்டு எரிஞ்சது. நிலையற்றதும் அழியக்கூடியதுமான செல்வ செருக்கால் கர்வம் பிடித்த இந்திரனே, என்ன காரியம் செஞ்ச நீ? சிவபெருமான் திருமுடியின் மேலே வைத்து பூஜிக்கப்பட்ட மலரை வணங்கி பெற்றுக்கொள்ளாமல் ஒரு கையால வாங்கி அவமரியாதை செய்தாய். அது மட்டும் இல்லாம அந்த பூவை யானையை விட்டு சிதைக்க விட்டு விட்டார். நீ அனுபவித்து வரும் செல்வமும் சிறப்பும் சிவபெருமான் அருளியவை என்பதை மறந்து விட்டாயா?
இந்திரனே, உன்னுடைய முடிவானது பாண்டிய வீரன் ஒருவனுடைய சக்கராயுதத்தால சிதறுண்டு போக கடவது அப்படின்னு, பட்டத்து வெள்ளை யானையும் காட்டு யானையாக மாற கடவது அப்படின்னு சாபம் கொடுத்துட்டார். தேவேந்திரன் அடைந்த சாபத்தை கேட்ட தேவர்கள் எல்லாரும் என்ன பண்ணினா, அனைவரும் துர்வாச மகரிஷியிடம் ஓடினார்கள். அவரோட காலடியில் விழுந்து வணங்கி, இந்திரனுக்கும் வெள்ளை யானைக்கும் அளித்த சாபத்தை நீக்கிடுங்கோ. துர்வாசரும் கோபம் தணிய பெற்று மனம் இறங்கினார். இந்திரன் செய்தது சிவ அபச்சாரம், அதை பரிகாரத்தால் போக்கிக் கொள்வது முடியாது. அதனால இந்திரனது தலைக்கு வரும் ஆபத்து அவனோட முடியளவு சென்றுவிட கடவது அப்படின்னு தன்னோட சாபத்தை மாற்றி அமைச்சிட்டார். சாபம் பெற்ற வெள்ளை யானையாகிய ஐராவதம் என்ன பண்ணித்து, மண்ணுலகில வந்து விழுந்தது. அதனுடைய அறிவு நீங்கியது. நம்ம எப்படி இருந்தோங்கிற அறிவெல்லாம் அதுக்கு போயிடுது. பூ உலகில் அது கரு நிறங்கொண்ட காட்டு யானைகளோட ஒரு எளிய யானையாக பல பல இடங்கள்ல பலவாறு அலைஞ்சு திரிஞ்சு இன்னல் பட்டது. 100 ஆண்டுகளையும் இப்படியே கழிச்செடுத்து. ஒரு நாள் அந்த யானை தெய்வத்தன்மை நிரம்பிய கடம்பவனத்துக்குள்ள தன்னையும் அறியாமல் நுழைஞ்செடுத்து சிவபெருமானின் திருவருள் பெறும் காலம் நெருங்கிவிட்டது. கடம்பவனத்துக்குள்ள சுற்றி திரிந்த யானை பொற்றாமரை பொய்கையை கண்டு கொண்டது. அந்த பொய்கையானது யானையின் கண்களில் தென்பட்ட மாத்திரத்தில் முன்னைய அறிவு தோன்றியெடுத்து. அறிவு தெளிவு பெற்ற யானை பொற்றாமரை குளத்தில் நீராடியது. அதன் பயனாக காட்டானை வடிவம் நீங்கி கரிய நிறமும் மறைந்தது. வெண்ணிறம் பெற்று தெய்வ யானையாக திகழ்ந்தது. அந்த சமயம் யானையின் முன்பாக சொக்கலிங்க பெருமான் தோன்றினார். யானை அவரை கண்டு வழிபட்டது. அந்த பெருமானுக்கு பூஜை செய்ய எண்ணிய அந்த யானை பொற்றாமரை குளத்திலிருந்து தண்ணீரை தன்னோட துதிக்கையில முகந்துண்டு வந்து சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்தது. பூஜை மணியை ஆட்டி பூஜையும் செய்தது. தெய்வ யானையாகிய ஐராவதத்தின் பக்தி விசேஷத்தை உணர்ந்த பரமசிவன் தன்னோட அந்த யானை விரும்பும் வரத்தை கேட்கலாம் அப்படின்னு திருவாய் மலர்ந்தருளினார். அந்த யானை நல்லறிவு பெற்றதுனால அந்த தெய்வ யானை தனக்கு முன்பு நிகழ்ந்தது அனைத்தையும் உணர்ச்சி வசப்பட்டு கூறியது. ஐயனே, தேவரீரது திருவிமானத்தை தாங்கும் 8 யானைகளோடு என்னையும் சேர்த்து கொள்ள வேண்டும். எம்பெருமானை சுமக்கும் பெரும் பாக்கியத்தை எனக்கு தந்தருள வேண்டும் அப்படின்னு வேண்டி நின்னது. கருணையே உருவான திகழ்ந்த எம்பெருமான் தெய்வ யானையை மெச்சினார். ஐராவதமே, உன்னோட தலைவனான தேவேந்திரன் என்னுடைய பக்தன். அதனால அவனை நீ சுமந்திருப்பதே எனக்கு பெருமை தரும் அப்படின்னு கூறி பல வரங்களை கொடுத்து மறைஞ்சிட்டார். ஐராவதமும் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சது. பின்னர் வெள்ளை யானை அங்கிருந்து அகன்று சொக்கலிங்கம் இருக்கும் இடத்திற்கு மேற்கு திக்கை அடைந்தது. அங்கு ஐராவத தீர்த்தம் என்ற புனித தீர்த்தத்தை உண்டு பண்ணினது. அந்த கரையில ஐராவதேஸ்வரர் எனும் சிவலிங்கத்தையும் ஐராவத கணேசர் என்னும் விநாயக மூர்த்தியையும் பிரதிஷ்டை செய்து பக்தியுடன் பூஜை செய்து வந்தது. தனது யானையின் நிலையை தேவேந்திரன் கேள்விப்பட்டான். உடனே என்ன பண்ணினான், தன்னோட பணியாட்களை அனுப்பி வச்சு யானையை அழைத்து வர சொன்னான். பணியாளரை கண்ட ஐராவதம் அவர்களுடன் தெய்வலோகம் செல்ல மறுத்துவிட்டது. அவர்களை முன்பே செல்ல சொல்லி அனுப்பிவிட்டு தான் பின்னே வருவதாக கூறியது. நான் போங்கோ, நான் பின்னால வரேன் அப்படின்னு சொல்லிடுத்து. பணியாளர்கள் சென்றதும் சொக்கலிங்க மூர்த்திக்கு கிழக்கு பக்கமா தன்னுடைய தலைவன் இந்திரன் பெயரால இந்திரேஸ்வரர் என்ற சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணினது. அதற்கும் தினசரி பூஜைகள் செய்து வந்தது. பணியாளர்கள் திரும்பி வந்த பின்னரும் தன்னோட யானை வந்து சேராததை கண்ட இந்திரன் மீண்டும் தனது பணியாளர்களை விரைவாக அனுப்பி வைத்தான். தன்னுடைய பூலோக பணி முடிந்து தேவலோகம் திரும்ப வேண்டிய காலம் வந்துவிட்டது அப்படின்னு உணர்ந்தது ஐராவதம். தன்னை தேடி வந்த தெய்வ பணியாளர்களுடன் தேவலோகத்துக்கு திரும்பி போனது. ஸ்வர்கலோகத்தில் தனது தலைவனை கண்டு மகிழ்ந்து வணங்கியது அந்த வெள்ளையான. பிறகு துர்வாச மகரிஷியின் சாபத்தால பல காலம் இன்னல்களை அனுபவித்ததையும் சோமசுந்தர பெருமானை தரிசனம் செய்து தனது கடும் சாபத்தை போக்கிக் கொண்டதையும் கூறியது. அப்புறமா தேவேந்திரனுடன் இனிதே இருந்து வந்தது. ஓம் நம.